அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் எல் வி சுரேஷ். நான் பூ போன்ற காதல் என்ற திரைப்படத்தின் மூலம் முதன் முதலில் இந்த திரை உலகிற்கு அடியெடுத்து வைக்கின்றேன். இந்த திரைப்படத்தை திரையரங்கில் சென்று நீங்கள் அனைவரும் பார்த்து எனக்கு பெரும் ஆதரவை தருமாறு உங்களை தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
ம், எது மாதிரியான படம்? படத்தை எதை மெயின் பண்ணுது?
இந்த திரைப்படம் ஒரு குடும்பத்துடன் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம்தான். இந்த திரைப்படத்திற்கு கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை என எல்லாவற்றையும் நானே செய்திருக்கின்றேன். இது இந்த திரைப்படம் எடுப்பதற்கு நான் கடுமையாக ஒரு இருபது வருடம் உழைத்து ஒரு டைலர் வேலை செய்து சொந்தமாகவே இந்த திரைப்படத்தை எடுத்து முடித்து விட்டேன். இந்த திரைப்படம் இந்த மாதம் வெள்ளிக்கிழமை திரையரங்குகளில் வெளியிடப்படும். இந்த திரைப்படத்தை நீங்கள் குடும்பம் குடும்பமாக சென்று இந்த திரைப்படத்தை பார்த்து என்னுடைய முயற்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், நீங்களே ஹீரோ நடிக்க காரணம் என்ன சார்?
முதன் முதல்ல நான் வந்து நான் ஹீரோவாக நடிக்கணும்னு எனக்கு ஆசை கிடையாது. முதல்ல எனக்கு கவிதை எழுத தான் பிடிக்கும். அந்த கவிதைக்கு எப்படியாவது உருவம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு கம்போசிங் பண்ணேன். அந்த கம்போசிங்கு வந்து நல்லா இருக்குதுன்ட்டு நிறைய பேர் சொன்னாங்க. அதுக்கு சரி எப்படியாவது மியூசிக் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு மியூசிக் டைரக்டர்கிட்ட போனேன். அவங்க தான் முதல்ல இப்படி தான் பாட்டு எழுதணும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டுங்கள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஆல்பம் பண்ணலான்னு தான் முத முதல்ல நான் ட்ரை பண்ணேன். சரி ஆல்பம் பண்ணிவிட்டு இந்த பாட்டுங்கள்லாம் வச்சு என்ன பண்ணுறது, பிஸ்னஸ் எதுவுமே இல்லை. இந்த பாட்டுங்களுக்காக ஒரு கதையை எழுதலான்னு தான் முத முதல்ல நான் ஆரம்பித்தேன். அந்த அந்த பாடல்களுக்காக எழுதப்பட்ட ஒரு கதை தான் இது. இதை திரைப்படமாக இன்றைக்கு உங்கள் முன் கொண்டு வந்துள்ளேன்.
ரெடி.
வாழ்க்கையின் மறுபெயர் போராட்டம் என்ன அப்படிங்கிற ஒரு பாட்டை தான் முத முதல்ல நான் எழுதினேன். அந்த பாட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அந்த பாட்டு ஒன்று தான் எனக்கு விடாமுயற்சியாக இந்த படத்தை எடுக்கணும்னு தோணுச்சு. நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கருத்துள்ள பாட்டை நம்ம சொல்லிவிட்டு நாமளே ஒரு விடாமுயற்சியை விட்டுட்டு இந்த எப்படி இதெல்லாம் விட்டுட்டா மற்றவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு தான் அந்த பா அந்த மாதிரி பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் விடாமுயற்சியாக இருந்து இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்கேன்.
இது எங்கே சார் ஷூட்டிங் போனீங்க படம்?
ஷூட்டிங்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே முடிஞ்சுது. ரெண்டு வருஷமாக வந்து எடிட்டிங்கு, இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் இந்த வேலைங்களுக்காக நான் சென்னையில் இருந்து இந்த வேலையெல்லாம் இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முன்னே தான் சென்சார் சர்டிஃபிகேட் எல்லாம் வந்தது.
சரி, நீங்கள் பொதுவாக ஒரு டைலர் இல்லைங்களா?
ஆமாம்
அங்கேருந்து தான் இந்த துறைக்கு வந்திருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
இந்த துறைக்கு வர்றதுக்காக காரணம் என்ன? டைலரிங்னா போர் அடிச்சிருச்சா?
இல்லை, டைலரிங்கெல்லாம் போரெல்லாம் ஒன்றும் அடிக்கிறது கிடையாது. நான் வந்து எனக்கு சினிமா மேலே ரொம்ப ரொம்ப ஆசை, இந்த மாதிரி பாடல்கள் எழுதணுன்ட்டு. நிறைய பேர் வந்து என்னை இந்த எப்படியாவது ஒரு பாட்டை எழுதணும்னு தானே நான் ஆசைப்பட்டேனே தவிர நடிக்கணும் இந்த மாதிரி எல்லாமே பண்ணணும்னாலாம் எனக்கு ஆசை கிடையாது. சரி, பாட்டுங்களை எழுதிட்டோம், அந்த பாட்டுங்களை வச்சுட்டு என்ன பண்ணுறது, அதுக்கு ஒரு கதை எழுதி ஒரு ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு படம் எடுத்தால் அது ஒரு பிஸ்னஸாகவும் இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இது எல்லாமே நான் பண்ணேன். டைலர் வேலை தான் இப்போவும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
டெக்னீஷியனை பற்றி சொல்லுங்கள், யார் யார்?
டெக்னீஷியன்ஸ் வந்து பெங்களூர்லேருந்து கேமராமேன் ஜீவா அப்படின்ட்டு ஒருத்தர் வந்தாங்க. அப்போ கொரோனா காலத்தில் வந்து எல்லாருமே எங்கள் ஊர்லேயே கேமராலாம் எடுத்து வச்சுருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப வசதியாக இருந்தது. அந்த சீசனில் தான் நான் இந்த படத்தை டோட்டலாக எல்லாமே எடுத்து முடிச்சிட்டேன்.
ஹீரோயின் யார் சார்? அவங்கள பற்றி சொல்லுங்கள்.
ஹீரோயின் வந்து கண்ணெதிரே தோன்றினால் அப்படிங்கிற ஒரு சீரியலில் வந்து இப்போ கலைஞர் சேனலில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிகிட்ருக்காங்க. வைஷு அப்படிங்கிறவங்க தான் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க, மெயின் ஹீரோயினாக. மொத்தம் ஹீரோ மூணு ஹீரோயின் வருவாங்க, ரெண்டு பேர் வந்து கொஞ்சம் தான் வருவாங்க.
வேறு என்ன ஆர்டிஸ்ட்டு நடிச்சிக்கிறாங்களா?
வேறு விஜய் கணேஷ் அண்ணா நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அம்மா கேரக்டருக்காக சாந்தி அக்கா அப்படிங்கிற ஒருத்தர் நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து அருள்நிதி சார் படத்துலேயும் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஜி தமிழில் ஒரு சீரியல்லையும் ஆக்ட் ஆக்ட் பண்ணிட்டுருக்காங்க.
சார், இப்போ சினிமாவில் எல்லா டிபார்ட்மெண்ட் நீங்களே பண்ண காரணம் என்ன சார்?
எல்லாத்துக்குமே நானே பண்ண காரணம் வந்து நிறைய பேர் என்னை வந்து ஏமாற்றிட்டாங்க. வேலை நல்லா தெரியும் தெரியும்னு சொல்லி நிறைய பணத்தை வந்து நான் இழந்துட்டேன். இது என்னடா எல்லாமே இப்படியே ஏமாற்றிட்டு இருக்காங்களே அப்படின்றதுக்காக தான் என்னோடய வறுமை தான் எல்லாமே காரணம். நிறைய பணம் கொடுத்து பெரிய ஒரு மியூசிக் டேரக்டர்கிட்டயோ யார்கிட்டயோ என்னால் போக முடியாது. அதனால எனக்கு என்னால் முடிஞ்சதை நான் எல்லாத்தையும் நானே பண்ணிட்டேன். எல்லாமே நானே பண்ணணுன்னெல்லாம் எனக்கு ஆசை கிடையாது. நிறைய பேருக்கு வேலை தரணும்னு தான் என்னோடய ஆசை. ஆனால் நிறைய பேர் வந்து வேலை தெரியும் தெரியும்னு சொல்லி சும்மா பொய் சொல்லியே நிறைய பணத்தை ஏமாற்றிட்டாங்க என்ன. இப்படியே ஒரு இருபது லட்ச ரூபாய் நான் ஏமாந்துட்டேன். இந்த மாதிரி யாருமே இதுக்கு மேலே ஏமாறாதீங்க. ஒரு தெளிவான ஒரு ஆளுங்களை சந்தித்து ஒரு நல்ல படங்களை எடுக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்க.
சார், இப்போ புதுமுகம் நடித்த படம்லாம் தேட்டருக்கு வரது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ தேட்டர் போட போறீங்க, எப்படி ரிலீஸ் பண்ண போகிறீங்க?
ஆமாம் ஆமாம் இந்த தேட்டரு படத்தை எடுத்து முடிச்சுட்டு நான் இந்த ரிலீஸ் பண்ணுறதுக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. எத்தனையோ பேரை வந்து விநியோகஸ்தர்கள் எல்லாம் போய் சந்தித்தேன். இந்த படத்தை வந்து பாருங்க பாருங்க அப்படின்ட்டு ரெண்டு மாதமாக கெஞ்சினேன். ஆனால் ஒருத்தர் கூட படத்தை பார்க்க கூட வரல. ஆர்டிஸ்ட் யாருன்னு கேட்குறாங்க, புதுமுகங்கள் அப்படின்னு உடனே சரிப்பா இதெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க, பார்ப்போம் டிவி ரைட்ஸு ஹிந்தி ரைட்ஸு ஏதாவது விற்று தரலாம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு மூணு மாதம் இப்படியே தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. யார் மேலேயும் எனக்கு நம்பிக்கை வரல, இது ஆகாது அப்படின்னு சொல்லி தான் நான் இப்போ வெள்ளிக்கிழமை, இந்த மாதம் வெள்ளிக்கிழமை வந்து இந்த படத்தை வந்து நானே சொந்தமாக ரிலீஸ் பண்ண போகிறேன். ஒரு குறைஞ்சபட்ச ஒரு தியேட்டரில் மட்டும்தான் ரிலீஸ் பண்ண போகிறேன். நீங்கள் எல்லாருமே வந்து இந்த படத்தை பார்த்து எனக்கு ஆதரவு கொடுங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து இதை பண்ணிகிட்ருக்கேன் நான்.
சார், இப்போ உங்கள் படம் பார்க்க வர ரசிகர்களுக்கு எதை நம்பி படம் பார்க்க வருவாங்க உங்கள் கதையை?
கண்டிப்பாக வந்து ஒரு மோட்டிவேஷனான படம் தான் இது. இந்த படத்தில் முக்கியமான ஒரு கருத்து வந்து யாருமே வந்து எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தற்கொலை பண்ணிக்க கூடாது அப்படிங்கிறத தான் ஆணித்தரமாக நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த படத்தில் வந்து இந்த பாட்டுங்க வந்து உங்கள் ஒவ்வொரு வரியும் வந்து உங்கள் நெஞ்சை தொடும், கண்டிப்பாக அருமையாக இருக்கும். ஏன்னா இந்த பாட்டுங்களை வந்து நிறைய பல ஆயிரக்கணக்கான பேர்கிட்ட நான் பாடி காட்டிட்டு இந்த பாட்டு நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொன்ன பிறகு தான் இந்த படத்தையே நான் எடுக்க ஆரம்பித்தேன். அதனால் கண்டிப்பாக ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கும். ரெண்டே கால் மணி நேரம் நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது தேட்டரில் ரொம்ப ரிஸ்க் எடுத்து நான் இப்போது இந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ண போகிறேன். சேலம் ஏரியா மட்டும் இப்போது ரிலீஸ் ஆக போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்து தமிழ்நாடு முழுசும் இந்த எல்லா தேட்டர்லேயும் ரிலீஸ் ஆகும்.
அடுத்து என்ன சார் ட்ரை பண்ண போகிறீங்க சினிமா? ஏன்னா நிறைய டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அடுத்து என்னவா ஆசைப்படுறீங்க?
நான் இது இந்த படம் எடுக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இது பண்ணேன். ஆனால் இந்த படத்தில் அமௌண்ட்டு வந்தால் மட்டும்தான் மறுபடியும் நான் அடுத்த படத்துக்கு போவேனே தவிர மறுபடியும் மறுபடியும் சம்பாரித்து இந்த படத்துக்கே நான் செலவு பண்ணிட்டெல்லாம் இருக்க மாட்டேன். நான் டைலர் வேலை செஞ்சுட்டே இருக்கேன். ரெடிமேட் தொழில் ஆரம்பித்து மறுபடியும் நான் பழைய நிலைமைக்கே போயிடுவேன். ஆனால் இந்த படத்தில் மக்கள் ஆதரவு வந்து ஓரளவுக்கு ஒரு அடுத்த படம் எடுக்கிற அளவுக்கு எனக்கு அமௌண்ட்டு வந்துச்சுன்னா கண்டிப்பாக சின்ன சின்ன பட்ஜெட்டில் பூ போன்ற காதலன் அப்படிங்கிற டூ அப்படிங்கிற ஒரு படத்துக்கு கதை ரெடியாக இருக்குது. இன்னொரு ரெண்டு மூணு மாதத்தில் அந்த படத்தையும் நான் வெளியிட்டுருவேன்.
சார், இப்போ ப்ரொமோஷன் நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, வேறு யாருமே வரவே இல்லை. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ப்ரொமோஷனுக்கு நிறைய பேரை நான் கூப்பிட்டேன். இப்போ வந்து நான் ரொம்ப இதாக இருக்கிறதுனால யாருமே எனக்கு மரியாதை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த படம் ஹிட்டானா நிறைய பேர் வருவாங்க. இப்போ நம்ம தாழ்மையாக இருக்கிறதுனால ஹீரோயினை கூட கூப்பிட்டேன், அவங்களும் என்னால் இப்போதைக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம வசதியாக இருக்கும்போது எல்லாருமே வந்து ஒட்டிக்குவாங்க. இது எல்லாம் எனக்கு ரொம்ப பெரிய அனுபவமாக இருக்குது. இப்போது ஒரு எனக்கு அம்மாவை நடித்தவங்க மட்டும் வந்திருக்காங்க. அவங்க ஆனால் அருமையாக நடித்தாங்க. அவங்க வந்து ஷூட்டிங் வந்து நான் விளையாட்டுத்தனமாக தான் முத முதல்ல ஆரம்பித்தேன். ஆனால் அந்த அம்மாவை நடித்தவங்க வந்து ஒரு சீனில் ரொம்ப அருமையாக நடித்தாங்க. அவங்க அன்றைக்கி அந்த மாதிரி நடித்ததுலேருந்து எனக்கு இன்னும் ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. ஓ, இந்த படம் இந்த அளவுக்கு நல்லா வரப்போகுது அப்படின்ட்டு என்னையே கண் கலங்க வச்சுட்டாங்க அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயே. அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக நடிச்சிருந்தாங்க. ஹீரோயினும் ரொம்ப நல்லா ட நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு நல்ல திறமை இருக்குது. ஆனால் ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எந்த ஒரு ப்ரொமோஷனுக்காவது கொஞ்சமாவது வந்து ஏதாவது சொன்னால் தானே எனக்கும் நல்ல ஒரு விளம்பரம் ஆகும்.
கேளுங்க.
இந்த படத்தில் நடித்தவங்களே யாரும் இந்த ப்ரோக்ராமுக்கு வரலன்னா, எனக்கு என்கரேஜ் பண்ணலைன்னா வேறு யாரும் பண்ண போகிறாங்க? இனிமேல் எந்த படத்தில் யார் எடுத்தாலும் அந்த படத்தில் நடிச்சிங்களாவது மட்டுமாவது கண்டிப்பாக வந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும்.
ம். தற்கொலைக்கு எதிரான கதை தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் என்ன?
ஆமாம்
உங்கள் லைஃப்பில் அது மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன் வந்ததா?
ஆமாம் ஆமாம் என்னோடய லைஃப்பில் தான் வந்தது அது.
ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு அண்ணாவை அவசரப்பட்டு நான் என்னை அடிக்க வந்தாங்க. ஏதோ ஒரு சின்ன ஒரு பிரச்சனைனால தள்ளி விட்டேன். அவர் இறந்துட்டார். அவர் இறந்ததுக்கப்புறம் நான் ஜெயிலுக்கு போயிட்டேன். எனக்கு ஏழு வருஷம் தண்டனை கொடுத்துட்டாங்க. அந்த தண்டனை கொடுக்கும்போது நான் தற்கொலை பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணேன். என்னால் யாரும் கஷ்டப்படக்கூடாது, இன்னொருத்தரை வந்து கொன்னுட்டு எதுக்காக நாம் உயிரோடு வாழணும், எத்தனையோ பேரை வாழ வைக்கணும், எத்தனையோ பேரை சந்தோஷப்படுத்தணும்னு நான் நினச்சேன். அந்த சம்பவத்தை நினச்சா இப்போ கூட எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கு பரிகாரமாக இந்த படத்தில் நிறைய பணம் வந்துச்சுன்னா நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணணும். அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. அந்த ஏழு வருஷம் தண்டனை முடிச்சுட்டு எத்தனையோ தடைகளெல்லாம் மீறி தான் இந்த படத்தை நான் எடுத்து முடிச்சிருக்கேன். அதுவும் வந்து இப்போ கடைசியாக வந்து ஒரு ஆறு லட்ச ரூபாய் கடன் வாங்கி தான் இந்த சென்சார் இது எல்லாமே முடிச்சிருக்கேன். என்னுடைய நண்பர்கள் என்னை நம்பி பணம் கொடுத்த எல்லா நண்பர்களுக்கும் இரு மடங்காக எப்படியாவது இந்த பணத்தை தர வேண்டும் என்று நான் போராடி கொண்டிருக்கின்றேன். என்னுடைய நேர்மையை மட்டுமே இந்த அளவுக்கு இன்றைக்கு என்னை இங்கே கொண்டு வந்து நிறுத்தியுள்ளது என்பது தான் உண்மை. இந்த அக்கா பேர் தான் சாந்தி அக்கா அப்படிங்கிறது. முத முதல்ல இந்த அக்காவோட நடிப்பு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னையே கண் கலங்க வச்சுட்டாங்க. இந்த அக்கா என்னோட படத்தில் நடித்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கையே வந்துச்சு, இந்த படம் கண்டிப்பாக நல்லா போகும் அப்படின்ட்டு. அதே மாதிரி இப்போ நிறைய பேர் நல்லா இருக்குது இந்த படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அக்காவை தான் அதனால தான் நான் இப்போ இன்றைக்கி கூப்பிட்ருக்கேன். இந்த அக்கா அந்த படத்தை பற்றி ஏதாவது சொல்லுவாங்க. ஆனால் இந்த என்ன அமௌண்ட்டு என்ன ஏதுன்னு கூட கேட்காம நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படம் பண்ணுறேன் அப்படின்றதுக்காக நிறைய உதவி பண்ணாங்க. குறைஞ்சபட்சம் நான் இந்த பட இவங்களுக்கு நான் கொடுத்த பணம் அவங்க பஸ் ஃபேருக்கு கூட பத்தலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த படம் நல்லா போச்சுன்னா கண்டிப்பாக இந்த அக்கா அவங்களுக்கு ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ நான் கொடுத்தா மட்டும்தான் என் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ கூட அவங்க வந்து நான் கூப்பிட்ட உடனே வந்து இந்த மாதிரி எனக்கு உதவி பண்ணியிருக்காங்கன்னா என் நிஜமாகவே என்னோட அம்மாவை தான் நான் அவங்கள நான் நினைக்கிறேன். அவங்க என்னோட அவங்க என்ன மனம் மகனாக தான் அவங்க என்னை நினைக்கிறாங்க.
நீங்கள் பேசுங்க.
வணக்கம்ப்பா. என் பேர் சாந்தி. பூ போன்ற காதலில் சுரேஷ் வந்து ஹீரோ. அவருக்கு அம்மாவாக பண்ணியிருக்கேன். இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எனக்கு தெரியாது. இது மாதிரி ஒரு அவர் சுக்கிரன் சுக்கிரன்னு சொல்லிட்டு ஒருத்தர் அவங்க இது மாதிரி சுரேஷ் தம்பி ஒரு படம் பண்ணிகிட்ருக்காங்க, உடனே வந்து நீங்கள் பண் வர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. சரின்னு எதுவுமே கேட்கல. ஏன்னா நான் நிறைய படம் பண்ணிகிட்ருக்கேன். ஏசு ரவிக்குமார் படத்தெல்லாம் சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போது லாஸ்ட்டாக நடந்தது வந்து கழுவேந்தி மூர்க்கனில் அருள்நிதிக்கு அம்மாவை பண்ணியிருக்கேன். நிறைய படம் களவு தொ களவு தொழிற்சாலை, சூடு, நிறைய ஒரு பட்ஜெட் படத்தெல்லாம் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒன்றும் பெரிய அளவுக்குலாம் இது இல்லை. இருந்தாலும் இந்த படத்தையும் கேட்டதும் நான் எதுவுமே கேட்கல. சரி, ரொம்ப கஷ்டத்தில் பண்ணிகிட்ருக்கேம்மா, நீங்கள் வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னதும் உடனே போனோம். ஆனால் அங்கே போனதில் நல்ல மரியாதை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எந்த ஒரு இதுவும் இல்லை. அந்த படம் வந்து நல்லா வரணும். ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தாப்புல. அதனால் அந்த தம்பிக்காக தயவுசெய்து இந்த படத்துக்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு கொடுங்க. எனக்காக இல்லைனாலும் தம்பி சுரேஷுக்காக வேண்டி ஆதரவு கொடுக்கணும். இந்த படத்தை எல்லோரும் பார்க்கணுன்னு என்னுடைய வேண்டுகோள். நான் தயவுசெய்து உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். இந்த தற்கொலை முயற்சி வரைக்கும் போயிட்டாப்புல. நான் ஒரு போன மாதம் வந்து நான் ஒரு யூடியூப்பில் பார்த்தேன். அது மாதிரி நான் அழுதுகிட்டே பேசியிருந்தார். உடனே நான் ஃபோன் பண்ணி என்ன சுரேஷுன்னு கேட்கலாம்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்தேன், எடுக்கவே இல்லை. நானே பயந்துட்டேன் பாவம். ஏன்னா அவங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு அழுது என்கிட்ட சொன்னாங்க, என் புள்ள நல்லா வரணும், முன்னுக்கு வரணும், அவன் ஒரு டைலர் கடை தான் வச்சுருக்காப்புல, அது அந்த கஷ்டப்பட்டு அவன் வரணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம் அப்படின்லாம் சொன்னாங்க. அவங்க மனைவியும் ரொம்ப சாதுவான பொண்ணு, ரொம்ப கஷ்டப்பட்ட பொண்ணு. அவங்க வீடு நிலம் எல்லாத்தையும் விற்று அவங்களுடைய நகையெல்லாம் விற்று தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. சொல்லப்போனால் இவங்க அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. அவங்க அம்மா தான் எனக்கு சொன்னாங்க, சரி என் பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுறாம்மா, எப்படியாவது என் பிள்ளை முன்னுக்கு வரமாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ரொம்ப கண் கலங்கி பேசியிருந்தாங்க. அதனால் நாங்கள் எதுவுமே கேட்கல அவங்கள்ட்ட. எங்களுக்கு இவ்வளோ கொடுங்க, அவ்வளோ கொடுங்க, அது கொடுங்கன்னு எதுவுமே கேட்கல. அவங்க பஸ் எப்படியோ அழைச்சிட்டு போய் நல்ல மரியாதையாக எங்களை அனுப்பிச்சி வச்சாங்க. அதுவே போதும். அதனால் தயவு செய்து இந்த படத்துக்கு ஆதரவு கொடுங்க. வேறு என்னென்ன சொல்கிறது?
இந்த படத்தை வந்து இந்த அளவுக்கு சென்சார் சர்டிஃபிகேட்டு வாங்கி ஒரு தியேட்டரில் வரைக்கும் கொண்டு வந்ததே பெரிய சாதனையாக தான் நான் நினைக்கிறேன். என்னோட நிலைமையை பார்த்தாங்கன்னா எல்லாரும் அப்படி தான் கேட்குறாங்க, எப்படிடா இந்த படத்தை எடுத்த, ஒரு சாதாரண ஒரு மனுஷனாக இருந்து அப்படின்ட்டு. என்னோட ரொம்ப விடாமுயற்சி தான் இதுக்கு காரணம். நிறைய பேர் வந்து ப நிறைய தப்பு பண்ணுறாங்க. நிறைய கடன் வாங்கி இந்த படத்தில் வந்து பணம் வரும், தியேட்டரில் நல்லா வசூலாகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் நிறைய கடன் வாங்கியெல்லாம் படத்தை எடுக்கிறாங்க. கண்டிப்பாக இனிமேல் வந்து உங்ககிட்ட நிறைய பணம் இருந்தால் மட்டும் இந்த படத்தை எடுங்க. இந்த தியேட்டரில் நல்லா வசூலாகும் அப்படின்னெல்லாம் நம்பி யார்கிட்டையும் கடன் மட்டும் வாங்கிடாதீங்க. அவங்க உங்களை நம்பி பணம் கொடுத்தவங்கள நீங்கள் கஷ்டப்படுத்துறாதீங்க. உங்கள்கிட்ட நிறைய பணம் இருந்துச்சுன்னா நீங்களும் வந்து ஒரு ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு சைடு பிஸ்னஸாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ஒரு தனியாக தான் இந்த படத்தை நீங்கள் பண்ணணுமே தவிர முழுக்க முழுக்க இந்த சினிமா தான் நம்மளோட வாழ்க்கை அப்படின்ட்டு உங்களோட வாழ்க்கையெல்லாம் வேஸ்ட் ஆக்காடுவீங்க. நிறைய பேர் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக வந்து இப்போது சோசியல் மீடியாலாம் அதிகமாக இருக்கிறதுனால தியேட்டருக்கு வந்து பெரிய பெரிய நடிகருங்களோட படம் தான், அதுவும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் தான் ஓடுது, உங்களுக்கே தெரியும். அதனால் வந்து லோ பட்ஜெட்டில் உங்கள் திறமைகளை நல்லா காட்டுங்க.
பெரிய பெரிய பட்ஜெட் எல்லாம் பண்ணி லாஸ் பண்ணிக்காதீங்க. நான் ரொம்ப இது அனுபவப்பட்டு சொல்கிறேன்.
ஆமாம்,
கடன் வாங்கி மட்டும் யாரும் படத்தை மட்டும் எடுத்துறாதீங்க. உங்கள் சொந்த பணமாக இருந்தால் இந்த படத்தை எடுங்க. Thank you.
கண்டிப்பாக அவங்க சொல்கிறது நிஜம். அதே மாதிரியே இருங்க. Okay, thank you.